பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேங்க ஒன்றேகால் ஏக்கர் தார் ரோட் ஃபேஸில் ஒரு மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பராம்பலம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கொச்சின் மெயின் ரோட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. தார் ரோட் ஃபேஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி பக்கம் வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. மாமரத்தோட வெரைட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி வந்து கலந்து போட்டிருக்காங்க. இப்போ வந்து நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. மரத்தினோட பாசன வசதிக்கு பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த ஒன்றேகால் ஏக்கருக்குள்ளே கிணறு போரு எதுவும் கிடையாதுங்க. பிஏபி தண்ணீரை மட்டும் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. அது போக வருஷத்தில் ஆறு மாதத்துக்கு மேலே மழைப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. தென்மேற்கு பருவமழை வந்து நல்லா கிடைக்கக்கூடிய ஏரியானால பெருசாக தண்ணி தேவைப்படாதுங்க. இந்த லேண்டோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, இந்த மாதிரி மாந்தோப்பு, இந்த மாதிரி ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஒரு குறைவான ஏரியாவில் ஒரு சின்ன farm house கட்டுறக்கோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ ஒரு சின்ன தோப்பு தேவைப்படுது, இல்லை ஹில் வியூவோட உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இதில் ஹில் வியூ நல்லா வருங்க. நல்ல லொக்கேஷனில் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒன்றேகால் ஏக்கரும் சேர்த்து எழுபது லட்சம் கேட்குறாங்க.